வணக்கம். SS Tamil நியூஸ்க்காக ஜான்சி ராணி. புரட்சிபாரதம் கட்சியின் ஒருங்கிணைந்த கலந்தாய்வு கூட்டம் நடைபெற்றது. மாதவரம் தொகுதி செங்குன்றம் அருகே உள்ள நெல்லரிசி வியாபாரிகள் சங்க திருமண மண்டபத்தில் திருவள்ளூர் மாவட்ட புரட்சிபாரதம் கட்சியின் ஒருங்கிணைந்த கலந்தாய்வு கூட்டம் மத்திய மாவட்ட செயலாளர் கூடப்பாக்கம் குட்டி, ஆவடி மாநகர மாவட்ட செயலாளர் கிரீஸ் பன்னீர் ஆகியோர் தலைமையில் நடைபெற்றது. திருவள்ளூர் வடகிழக்கு மாவட்ட செயலாளர் KN Kumar, கிழக்கு மாவட்ட செயலாளர் முகப்பேர் கண்ணதாசன் ஆகியோர் அனைவரையும் வரவேற்றனர். நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக புரட்சிபாரதம் கட்சியின் தேசிய தலைவரும் KV குப்பம் சட்டமன்ற உறுப்பினருமான பூவை எம் ஜெகன்மூர்த்தி கலந்து கொண்டு பூவை பூர்த்தியார், பகுஜன் சமாஜ் கட்சி மாநில தலைவர் கே ஆம்ஸ்ட்ராங் ஆகியோர் திருவுருவப் படத்திற்கும் மற்றும் வயநாடு நிலச்சரிவில் உயிரிழந்தவர்கள் நினைவாக மலர்கள் தூவி மரியாதை செலுத்தினர். பின்னர் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தல் தோல்விக்கான காரணம், வருகின்ற சட்டமன்ற தேர்தலுக்கான வாக்குச்சாவடி முகவர் தேர்வு செய்தல், அனைத்து பகுதிகளில் கட்சிக் கொடிகள் ஏற்றுவது மற்றும் கட்சியின் பெயர் பலகைகள் திறப்பு உள்ளிட்ட பல்வேறு பணிகள் செய்வது குறித்து சிறப்புரையாற்றினார். இதனைத் தொடர்ந்து கட்சியின் வளர்ச்சிகள், கோரிக்கைகள் குறித்து 15 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. இதில் தலைமை நிலைய செயலாளர் பூவை முகிலன், மாநில பொருளாளர் தொழுவூர் மாறன், மாநில துணைத் தலைவர் ஏழுமலை, முதன்மை செயலாளர் ருசேந்திரகுமார் மற்றும் திருவள்ளூர் வடகிழக்கு மாவட்ட பொருளாளர் மதன், ஆவடி மாநகர மாவட்ட பொருளாளர் ஆவடி ரஜினி, புழல் ஒன்றிய செயலாளர் கிருஷ்ணகுமார், ஒன்றிய பொருளாளர் மாரி, செங்குன்றம் நகர செயலாளர் திருநாவுக்கரசு, கௌரவ தலைவர் கீதா, இளங்கோ, லோகு, சிரஞ்சீவி, மயில்ராஜ், இளமாறன், குமரகுரு, பிரபா, மதன், அரசுசாமி உள்ளிட்ட கட்சியின் மாநில, மாவட்ட, ஒன்றிய கிளைக்கழக நிர்வாகிகள், உறுப்பினர்கள் திரளாக கலந்து கொண்டனர்.
அவர் சொல்லியிருக்காரு, வேதனைக்குரிய நம்முடைய பங்குக்கு நாமும் பிரச்சாரம் செய்திருக்கிறோம். நம்முடைய மக்கள், புரட்சி பாரதத்தினுடைய தொண்டர்கள் இவர்களை முன்னேற்றத்தில் கொண்டு வர வேண்டும் என்ற அடிப்படை தான். இதுதான் வந்து நமக்கு நம்முடைய கட்சியுடைய நிறுவனர் மூர்த்தியார் நமக்கு சொல்லிக் கொடுத்த பாடம். பிரிந்து 22 வருஷம் ஆகுது. 22 வருஷமா அந்த கருத்தை தான் நம்ம மேலே தூக்கி வச்சிருக்கிறோம் என்கின்ற ஒரு சிந்தனையோடு வருகின்ற காலத்திலேயாவது நாம் செய்த தவறையெல்லாம் மறந்துவிட்டு இனிமேலாவது கட்சிக்கு நாம் உண்மையாக நினைக்க வேண்டும். அதற்காகத்தான் இங்கே சீர்திருத்தங்களை நாம் இங்கே கொண்டு வந்திருக்கின்றோம். கட்சி வேலை செய்யாமல் இருக்கின்ற இதையெல்லாம் நாம் நினைத்து இன்றைக்கு பிரித்து ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியும் ஒரு மாவட்டமாக இன்றைக்கு அறிவித்த பிறகு
Yeah.